வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. வீட்டுக்கு வந்தது விரோதியாக இருந்தாலும் வாங்கன்னு உள்ளே கூப்பிடுறது தான் மானுடவியல். ஆனால் அந்த தத்துவம் இந்த அழையா விருந்தாளிகளுக்கு பொருந்தாது. யார் இந்த அழையா விருந்தாளி? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த அழையா விருந்தாளிகள் வெயில் காலத்தில் அதிகமாக படையெடுப்பாங்க. நீங்கள் வராத போ அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நாம தான் கொஞ்சம் சேஃப்டி நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கணும். அதாவது சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் பண்ணி வச்சுக்கணும். இவர் தான் எங்கள் வீட்டுக்கு வந்த அழையா விருந்தாளி. பாருங்கள், அவர் வந்து ரொம்ப ஜம்முன்னு அங்கே உட்காந்துருக்காரு. அவரால் நவர முடியல. ஏன்னா அதுக்கு காரணம் அவர் தன்னோட இரையை வந்துட்டு முழுங்கியிருக்காரு. அதனால் அங்கேருந்து நவரவே முடியல அவரால். சார் தன்னோட இரையை பிடிச்சிட்டு நல்லா கூலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாஷிங் மிஷினுக்கு கீழே வந்துட்டு படுத்துட்டாப்புல. என்னோட பையன், குட்டி பையன், மூணு வயசு தான் ஆகுது. அவன் அந்த பக்கமாக போகும்போது சாரை பார்த்துட்டான். பார்த்துட்டு உடனே வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் கத்தி கூப்பிட்டுருக்கான். அவங்க எல்லாம் வந்துட்டு தவக்கலை பார்த்துட்டு பயந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது சார் தான் வேறு லெவலில் சீறிட்டு இருக்காரு. ஆனால் அவரால் அங்கேயே நவர முடியல. காரணம் என்னன்னா அவர் நல்ல வசமான இரையை முழுங்கிட்டாரு. நான் இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வெயில் காலத்தில் அதிகமாக இது போன்ற விஷப்பூச்சிகள் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெயிலின் காரணமாக வந்துட்டு கூலிங்கான இடத்துல வந்து தங்கிடுவாங்க. சின்ன குழந்தைங்க தெரியாமல் பார்க்குறேன் இல்லை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் எதனா முயற்சி பண்ணாங்கன்னா பிரச்சனையாயிடும். தனி வீடுகளில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டு போர்ட்டிகோலையோ இல்லை வாசல்கிட்டயோ வந்துட்டு தேவையில்லாத குப்பைகளை சேர்க்கறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பொம்மைங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா போட்டு வச்சிருப்போம் குப்பை மாதிரி. அதில் வந்துட்டு போய் அந்த பூச்சிங்க உட்காந்துருச்சுன்னா நாளைக்கு குழந்தைங்களோ இல்லை நாமளே வந்துட்டு அதில் கை வைக்கும்போது பிரச்சனை நமக்கு தான். முதல் விஷயம், எல்லாரும் நம்ம இப்போ ஷூ யூஸ் பண்ணுறோம். ஷூ யூஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு ஷூவை வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வைங்க. செப்பல் ஓப்பன் செப்பலாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அந்த க்ளோஸ்டு செப்பலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் பாக்ஸில் போட்டு மூடி வைங்க. இது போல் பாம்புகளோ இல்லை தேள் பூரான் அது மாதிரி பூச்சிகள் வந்துட்டு போய் உள்ளே போய் உட்காந்துருச்சுன்னா நமக்கு தெரியாது. தெரியாமல் காலை விட்டோம்னா அவ்வளவுதான். அந்த போயிட்டுருக்காரு அவர் அழையா விருந்தாளி தான், விஷப்பாம்பு தான். இருந்தாலும் அது வந்துட்டு நல்ல பாம்பு, நாகம். அதனால வந்துட்டு நாங்கள் அடிக்காமல் அவரை வந்துட்டு வழி அனுப்பி வச்சிட்டோம். எதுக்காக சொல்கிறேன்னா, இது போல் வெயில் காலத்தில் இது போல் ஊரும் உயிரினங்கள் வந்துட்டு அதிகமாக வீட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அவர் வந்து அந்த தவக்கலை தான் முழுங்கியிருந்தார். அதனால தான் நவர முடியல. இப்போ தான் அவர் முழுங்கிட்டு வெளில போயிட்டார். என்னோட சுட்டி பையன் அதை பார்த்தோன்னே வீட்டில் உள்ளவங்களை வந்து சொல்லிட்டான் கிட்ட போல. அதனால வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டுக்கு முன்னாடி தேவையில்லாமல் குப்பைகளை சேர்க்காதீங்க. அதுபோல் செப்பல் ஷூவெல்லாம் வந்துட்டு கரெக்டாக ப்ராப்பராக அடுக்கி வைங்க. பாக்ஸில் போட்டு மூடி வைங்க. வருமுன் காப்பதே சிறந்தது. அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.